ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் கூட கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு உங்களை சந்திக்கும்படியான இந்த ஸ்லாக்கியத்துக்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாள் தேவனுடைய செய்தியின் தலைப்பாக, நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயந்தீர்க்கப்படோம். நாம் நியாயந்தீர்க்கப்படோம். எப்பொழுது? நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால். சரி, அப்போ நாம் இந்த நாளில் எந்த ஒரு காரியத்தை ஆராய்ந்து பார்க்கிறவர்களா இருக்கிறோமா, அல்லது யார் எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்கிறவர்களா இருக்கிறோமா? வேதத்திலிருந்து சில வாக்கியங்களை வாசித்து, வேத வார்த்தையை வாசித்து நாம் கர்த்தருடைய மகத்தான அந்த ரட்சிப்பு நிறைவேற நாம் பிரயாசப்படுவோம். 2 யோவான் 1ஆம் அதிகாரம் 8, 9, 10, 11 வசனங்கள். 2 யோவான் 8ஆம் வசனம் முதற்கொண்டு 11ஆம் வசனம் வரை. உங்கள் செய்கைகளின் பலனை இழந்து போகாமல் பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திராமல் மீறி நடக்கிற எவனும் தேவனை உடையவன் அல்ல. கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திருக்கிறவனோ பிதாவையும் குமாரனையும் உடையவன். ஒருவன் உங்களிடத்தில் வந்து இந்த உபதேசத்தை கொண்டு வராமல் இருந்தால் அவனை உங்கள் வீட்டிலே ஏற்றுக்கொள்ளாமலும் அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லாமலும் இருங்கள். அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறவன் அவனுடைய துர்க்கிரைகளுக்கும் பங்குள்ளவனாயிருக்கிறான். பிரியமானவர்களே, ஒருவன் உங்களிடத்தில் வந்து இந்த உபதேசத்தை கொண்டு வராதிருந்தால், எந்த உபதேசத்தை? கிறிஸ்துவின் உபதேசத்தை. கிறிஸ்து யாரிடத்தில் உபதேசத்தை ஒப்பு கொடுத்தார்? அப்போஸ்தலரிடத்தில். வாசிக்கிறோம். அப்போ ஒருவன் அப்போஸ்தலருடைய உபதேசத்தை உங்களிடத்தில் கொண்டு வராவிட்டால் அவனை உங்கள் வீட்டிலே ஏற்றுக்கொள்ளாமலும் அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லாமலும் இருங்கள். ஏனெனில் அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறவன் அவனுடைய துர்க்கிரியைகளுக்கும் பங்குள்ளவனாயிருக்கிறான். ஒருத்தர் ஒரு அக்ரிமெண்ட் எழுதுறாரு, அதிலே மிகவும் மோசடியான ஒரு காரியத்தை எழுதுகிறார். அந்த வேலையில சாட்சிக்கு உங்களை கூப்பிடுறாங்க, இதில் சாட்சி கையெழுத்து நீங்கள் போடுங்கன்னு சொல்லி. நீங்கள் அதை படித்து விட்டு போட்டாலும் சரி, படிக்காமலே அதில் நீங்கள் சாட்சி கையெழுத்து போட்டாலும் சரி, அந்த அத்தனை விதமான பொய்களுக்கும் மோசடிகளுக்கும் நீங்கள் உடன்பட்டாயிற்று.
ஆதலால் நாம் என்ன செய்வோம்? அதை ஆராய்ந்து பார்த்து, அதில் எழுதியிருக்கிற காரியங்களை அறிந்து பார்த்து, அதில் தவறுகள் ஏதாவது இருக்குமானால் அல்லது மோசடி இருக்குமானால், எப்பா நான் வரலை, நாளைக்கு பிரச்சனைன்னு சொன்னால், நாளைக்கு இதில் ஏதாவது மோசடி இருக்குமானால் என்னையும் அது சாரும், ஆதலால் நான் இதற்கு உடன்பட மாட்டேன் என்று சொல்லி நாம் சாட்சி கையெழுத்து போடாமல் விலகி வந்து விடுவோம். அப்படி போலதான் ஒரு உலக காரியத்துக்கு நீங்கள் எவ்வளவு விழிப்பாய் இருந்து அந்த பிரச்சனைகளுக்கு தப்பித்துக் கொள்ளுகிறீர்களோ, அல்லது அந்த பிரச்சனை நிமித்தமாக வருகிற நியாய தீர்ப்புக்கு தப்பித்துக் கொள்ளும்படி எவ்வளவு விழிப்பாய் இருக்கிறீர்களோ, அதை காட்டிலும் கோடி மடங்கு விழிப்பாய் இருக்க வேண்டும் தேவனுடைய வார்த்தையில். ஏனென்றால் ஒருவன் உங்களிடத்தில் வந்து இந்த உபதேசத்தை கொண்டு வராதிருந்தால், எந்த உபதேசத்தை? கிறிஸ்துவின் உபதேசத்தை. கிறிஸ்து யாரிடத்தில் உபதேசத்தை ஒப்பு கொடுத்தார்? அப்போஸ்தலரிடத்தில் ஒப்பு கொடுத்தார். நாம் வாசிக்கும் பொழுது அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 29, 30 வசனங்கள். அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 29, 30 வசனங்களை வாசிக்கிறேன். நான் போன பின்பு, அப்படியானால் அப்போஸ்தலர்கள் போன பின்பு, மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள், மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும், உங்களுக்குள்ளே வரும். அப்படியானால் சபைகளுக்குள்ளே வரும். உங்களில் சிலர் எழும்பி சீஷர்களை தங்களிடத்தில் இழுத்து கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன். அவர்கள் என்ன போதிப்பார்களாம்? மாறுபாடானவைகளை. அப்படியானால் அப்போஸ்தலர்களுடைய உபதேசத்துக்கு எதிராக, அப்போஸ்தலர்கள் அனுசரித்த முறைமைகளுக்கு எதிராக, அப்போஸ்தலர்கள் கை கொண்ட காரியங்களுக்கு எதிராக போதிப்பார்களாம். அப்படிப்பட்டவர்கள் வந்தார்கள் என்றால் நீங்கள் அவர்களை உங்கள் வீட்டிலே ஏற்றுக்கொள்ளாமலும் அவருக்கு வாழ்த்துதல் சொல்லாமலும் இருங்கள். ஏன்? வாழ்த்துதல் சொல்லுகிறவன் அவர்களுடைய துர்க்கிரைகளுக்கு அவன் பங்குள்ளவனாயிருக்கிறான். பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம், அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். எப்படி இருந்தார்கள்? அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள்.
ஆனால் இன்னைக்கு சபைக்கு ஒரு உபதேசம் உண்டு. ஏன் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு உபதேசம் உண்டு நாம் வாழ்கிற காலங்களில். ஆனால் வேதாகம் ஒன்று. ஆனால் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட கருத்துக்கள் வித்தியாசப்படுகிறது. ஆனால் நம்முடைய கருத்தோ அல்லது வேற எந்த மனிதனுடைய கருத்தோ அது அப்போஸ்தலருக்கு கொடுக்கப்பட்ட உபதேசத்துக்கு எதிராக இருக்குமானால் அது மாறுபாடு, அது தவறு. ஆதி அப்போஸ்தல திருச்சபை என்று பெயர். ஆனால் அப்போஸ்தலருடைய உபதேசத்தை நாங்கள் கொடுக்க மாட்டோம், அப்போஸ்தல ஞானஸ்தானத்தை கொடுக்க மாட்டோம். ஆனால் பெயர் ஆதி அப்போஸ்தல திருச்சபை. நாங்கள் தான் இருக்கிறதுலே பெந்தகோஸ்தே, ஒரிஜினல் பெந்தகோஸ்தே சபை நாங்கள் தான். ஆனால் பெந்தகோஸ்தே நாள் என்று கொடுக்கப்பட்ட உபதேசத்தின்படி நீங்கள் பாவ மன்னிப்பு என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்தானம் கொடுப்பீர்களா? அது நாங்கள் கொடுக்க மாட்டோம். பிறகு எப்படி பெந்தகோஸ்தே சபை? அப்போஸ்தலருடைய ஞானஸ்தானத்தை கொடுக்காத சபை எப்படி ஆதி அப்போஸ்தல சபை? பிறகு பார்க்கிறோம், அவர்கள் உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும். 1 கொரிந்தியர் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்லுகிறது, இப்படி செய்கிறது கர்த்தருடைய ராபோஜனம் பண்ணுதல் அல்லவே, கர்த்தருடைய ராபோஜனம் பண்ணுதல் அல்லவே. இன்றைக்கு எண்ணற்ற கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் ஆதி அப்போஸ்தல திருச்சபையா இருந்தாலும் பெந்தகோஸ்தே சபையா இருந்தாலும் எண்ணற்ற சபைகள் அவர்கள் பகலிலே போஜனத்தை கொடுத்துவிட்டு பகலிலே அப்பத்தை பிட்டுவிட்டு அதற்கு ஒரு புது பெயரை வைக்கிறார்கள், திருவிருந்து ஆராதனை. திருவிருந்து ஆராதனை. என்றைக்காகிலும் உங்கள் வேதாகமத்தை திறந்து அந்த வார்த்தை வேதத்தில் எங்கே இருக்கிறது என்று எப்பொழுதாகிலும் நீங்கள் சிந்தித்தது உண்டா? ஆராய்ந்து பார்த்தது உண்டா? இதை கேட்கிற, இந்த வார்த்தையை சந்திக்கிற அருமை ஊழியர்களே, அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் வேதாகமத்தை திறந்து பாருங்கள். வேறொருடைய வேதாகமத்தை அல்ல, உங்கள் கைகளில் இருக்கிறதான பரிசுத்த வேதாகமத்தை திறந்து பார்த்து எங்கே யாகிலும் திருவிருந்து என்ற வார்த்தையோ அல்லது அவர்களில் பகலில் சாப்பிட்ட பகலில் பிட்ட அப்பத்தை அது ராபோஜனம் என்று அவர்கள் சொன்னது உண்டா என்று ஒரே ஒரு காரியத்தை காட்டுங்கள்.
பிறகு எப்படி வந்தது இந்த உபதேசம் எல்லாம்? அப்போஸ்தலர்கள் மூலமாய் வராத இந்த உபதேசம் எங்கிருந்து வந்திருக்க வேண்டும்? அதனுடைய பிறப்பிடம் வேறொரு இடம். இப்படி எண்ணற்ற காரியங்கள் இன்றைக்கு வேதத்துக்கு முரணாக அனுசரிக்கப்படுகிற காரியங்கள் உண்டு. கர்த்தருடைய ஆவியான ஏவுகிறபடினாலே இந்த இரண்டு காரியங்கள் உங்கள் முன்பாக வைக்க ஆசைப்படுகிறேன். ஒன்று, பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்நானம். இன்னொன்று, நீங்கள் அவருடைய மரணத்தின் நினைவு கூறும்படி அது சூரியன் மறைந்த பிறகு அதை நீங்கள் அனுசரிக்க வேண்டும். அதுதான் ராபோஜனம். அது எங்கே இருக்கிறது திருவிருந்து என்ற வார்த்தை? அநேகர் சொல்லுகிற கருத்து அப்படி அல்ல, அது நினைவு கூறுதல் தானே. எப்பொழுது நினைவு கூர்ந்தால் என்ன, அதில் ஒரு தவறும் இல்லையே. அது கேட்பதற்கு அருமையாக இருக்கலாம், மனுஷருக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அதன் முடிவோ மரணம். அருமையாக இருக்கலாம், இந்த ஆலோசனை அருமையாக இருக்கலாம். இன்னும் அநேகர் வெளியிலிருந்து வராங்க, காலையில ஆராதனை மாலையில ஆராதனை, ஜனங்க எப்படி வருவாங்க, அது கஷ்டம் அல்லவா, ஆதலால் நாங்கள் மத்தியானத்திலே கொடுத்துட்றோம். அது அருமையா இருக்கிறது. ஆனால் உண்மை, நீங்க சொல்கிறது உண்மை உங்கள் பார்வைக்கு வேதத்தின்படி அல்ல. ஏனென்றால் நீங்கள் எப்போ வேணாலும் அதை நினைவுக்கு வரலாம், அது உங்களுடைய கருத்து. ஆனால் வேதாகமம் சொல்லுது அது ராபோஜனம். எனக்கு பசி எடுத்தால் நான் எப்போ வேணாலும் சாப்பிடலாம். அதிகாலை 4 மணிக்கு சாப்பிடலாம், காலையில் 8 மணிக்கு சாப்பிடலாம், மணி 12 மணிக்கு சாப்பிடலாம். ஆனால் அதிகாலையில் நான் 4 மணிக்கு சாப்பிட்டதை நான் ராத்திரி சாப்பிட்டேன்னு சொல்ல முடியாது. அல்லது காலையில் நான் 8 மணிக்கு சாப்பிட்ட சாப்பாட்டை சாப்பாடு சாப்பிட்டேன்னு சொல்ல முடியாது. மதியானம் 2 மணிக்கு சாப்பிட்ட சாப்பாடை நான் ராத்திரி சாப்பாடை சாப்பிட்டேன்னு சொல்ல முடியாது. எப்படி ஒத்துக்க முடியும்? நீ காலையில் சாப்பிட்டா காலைல சாப்பிட்டேன்னு சொல்லு, என்ன சாப்பிட்டாலும் காலையில் சாப்பிட்டேன்னு சொல்லு. மதியம் சாப்பிட்டா பசி எப்போ எடுத்தாலும் சாப்பிடலாம், தப்பு கிடையாது. ஆனால் நீ சாப்பிட்ட சாப்பாடு எப்போ சாப்பிட்ட? மணி 12 மணிக்கு சாப்பிட்டேன், நீ அதை போய் நான் ராத்திரி சாப்பாடு சாப்பிட்டேன், ராத்திரி சாப்பாடு சாப்பிட்டேன்னு சொல்ல முடியுமா? எப்படி? ஏனென்றால் வேதம் அதை ராபோஜனம் பண்ணுதல் அல்லவே இப்படி செய்கிறது. எப்படி செய்கிறது? பிரியமானவர்களே, இதற்கு எதிராக இம்மட்டுமாய் நீங்கள் அனுசரித்து கொண்டோ கை கொண்டு வருவீர்களா? இது தெரியாமல் இருந்தால் இப்பொழுது வார்த்தை உங்கள் மத்தியிலே வந்து விட்டது. வார்த்தை வந்தபோது கீழ்ப்படிய வேண்டும். அந்த வார்த்தையை நிராகரிக்கும் பொழுது அதுவே நியாயத்தீர்ப்பாக மாறும். ஏன் இதை வலியுறுத்தி பேசும்படியாக இந்த நாளில் ஏவப்படுகிறேன்? நீங்கள் வாசித்து பாருங்கள்.
வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையையும் நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறதையும் அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதை நீ சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டறிந்ததையும். எப்படி அப்போஸ்தலர் அல்லாதவர்கள், இப்ப பார்க்கிறோமே, அப்போஸ்தலர் உபதேசமே இல்லை, ஆனால் அப்போஸ்தலர் சபை எவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஆனால் இன்னைக்கு அதை அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. அதை உணர்ந்து கொள்ளும்படி தேவன் தான் இரக்கம் பாராட்ட வேண்டும். இன்றைக்கு ஆதி சபை, முதலாவது சபை, அந்த எபேசு சபை எப்படிப்பட்டதா இருந்ததா? அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதை சோதித்து அறிந்தார்கள். இன்றைக்கு அது இருக்கிறதா? அப்போ ஆதி சபையை காட்டிலும் நாம் ரொம்ப அன்புள்ளவர்களா? அறியாமையினால் இருக்கிறோம். இப்பொழுது ஒரு வாலிபனிடத்திலேயோ வாலிபனிடத்திலேயோ அறியாம, அந்த பிள்ளைகள் அறியாமல் இருக்கும்போது அவர்களை ஏமாற்றி ஈஸியாக வஞ்சித்து விடுவார்கள். ஆனால் அவர்கள் அறிந்திருக்கிற காரியத்தை வஞ்சிக்க முடியுமா? முடியாது. இன்றைக்கு அறியாமல் இருக்கிறபடியினாலே சபைகள் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சபைகள் மாறுபாடான காரியங்களை கை கொண்டிருக்கிறது. ஆனால் ஆதி சபை அப்படி அல்ல. அது பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு தேவனால் வழிநடத்தப்பட்டு ஒவ்வொரு காரியங்களும் அது வேதத்தின்படி இருக்கிறதா ஆவியானவரிடத்திலே முறையிட்டு அவர்கள் அதை உறுதிப்படுத்தி கொண்டு ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் அப்போஸ்தல உபதேசத்துக்கு எதிராக ஒரு மனிதன் கொண்டு வருகிற காரியத்தை முற்றிலுமாக எதிர்த்தார்கள். அவர்களை பொய்யர் என்று கண்டறிந்து அவர்களை விலக்கினார்கள். இன்றைக்கு உங்கள் வேதாகம் முழுவதும் ஆராய்ந்து பாருங்கள். எங்கே ஆகிலும் திருவிருந்து என்ற வார்த்தை உண்டா? திருவிருந்து ஆராதனை. இன்றைக்கு இருக்கிற எண்ணற்ற கிறிஸ்தவ சபையினுடைய காலண்டர்களை பார்க்கிறோம். திருவிருந்து ஆராதனை எங்கே இருக்கிறது? நற்கருணை ஆராதனை பார்க்கிறோம். இந்த நாளில் வலியுறுத்தும்படி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் முதலாவது பார்த்தோம். நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயந்தீர்க்கப்படும். நியாய தீர்ப்பு நாளில் நீங்கள் நிற்காதபடி இந்த வேளையில கர்த்தர் எச்சரித்துக் கொண்டிருக்கிறார். வாசிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலை பாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும்.
இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார். விபச்சாரம் எவ்வளவு பெரிய பாவமோ, விக்கிரக ஆராதனை எவ்வளவு பெரிய பாவமோ, கொலை எவ்வளவு பெரிய பாவமோ, அப்படிப்பட்ட பாவம் பொய். என்ன பொய்? அப்போஸ்தலருடைய உபதேசத்துக்கு எதிராக ஒரு மனிதன் பேசுகிறது அவ்வளவு பாவத்துக்கு சமமானது. அவர்களுக்கு எதிரான ஒரு பொய்யை சொல்லி அதை போதிப்பது அது இந்த பாவங்களுக்கெல்லாம் நிகரான பாவமாக இருக்கிறது. எது? விபச்சாரத்துக்கு பாவத்துக்கு ஏற்ற தண்டனைக்கு ஒப்பாகவே இந்த பொய் இருக்கிறது. விக்கிரக ஆராதனைக்காரர்களுக்கு உண்டான அந்த பாவத்துக்கு ஏதுவான பாவமாக இது இருக்கிறது. எது? பொய். கிறிஸ்துவின் உபதேசத்துக்கு எதிராக போதிக்கிற, கிறிஸ்துவின் உபதேசத்துக்கு எதிரடியா இருக்கிற எல்லா செய்கையும் இதற்கு ஒப்பாக இருக்கிறதா? இதுவரைக்கும் நீங்க பொய்ய ஒரு வேளை போதித்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் வேதத்தில் இல்லாத ஒன்றை போதித்து கொண்டு, வேதத்தில் இல்லாத ஒன்றை அனுசரிக்கும்படி அதில் நீங்கள் பக்தியை காட்டிக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் மனம் திரும்புங்கள். உங்கள் வேதாகமத்தில் இருந்தால் நீங்கள் செய்யுங்க. இல்லை, என் பைபிள் இருக்குது, திருவிருந்துன்று இருக்குது, என் பைபிளில் பகல் அவங்க போஜனத்தை பிட்டிருக்கிறாங்க, அதுதான் ரா போஜனம்னு சொன்னாங்கன்னு இருந்ததுன்னா பகல் போஜனம் அல்லவே என்று வேதத்தில் இருந்தால் சந்தோஷமாக நீங்கள் செய்யுங்க. ஏன்னா உங்கள் வேதாகமத்தில் இருக்கிறது என்றால். ஆனால் செய்கிற காரியம் உங்கள் வேதாகமத்தில் இல்லை என்று சொன்னால் அது எங்கே இருந்து வந்திருக்க வேண்டும்? இப்போ பொய், அப்போஸ்தலர் உபதேசத்துக்கு எதிராக இருக்கிற பொய் எப்படிப்பட்ட பாவமாக இருக்குதா? விபச்சார பாவத்துக்கு சமமாக இருக்கிறது, விக்கிரகாராதனை பாவத்துக்கு சமமாக இருக்கிறது, கொலைக்கு சமமாக இருக்குது, சூனியத்துக்கு சமமாக இருக்கிறது. எது? பொய். அப்போஸ்தலர் உபதேச விரோதமாக பேசுகிற பொய் எங்கே இருக்கிறது? பகல்ல அனுசரிக்கிற காரியத்தை நான் ராபோஜனம் சொல்லும்படியாக இந்த செய்தியை கேட்டுட்டு ஒருவேளை அநேகர் தர்க்கமோ அல்லது வாக்குவாதமோ அல்லது பொறாமையோ படுவதற்கு ஒன்றுமே இல்லை. பவுல் சபைகள் தோறும் கிறிஸ்துவுக்கு நேராக வழிநடத்தும்படியாக அவன் உபதேசம் பண்ணின பொழுது சிலர் பொறாமை கொண்டு பவுல் பேசினவர்களுக்கு எதிர்த்து நின்றார்கள். சிலரோ கலகம் பண்ணி. அப்படி போல பிரியமானவர்களே, உங்களில் ஒருவர் இராதபடி காரியங்கள் வேதத்தில் இருந்தால் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். மீண்டுமாக உங்களிடத்தில் வலியுறுத்துகிறேன், உங்கள் வேதாகமத்தில் திருவிருந்து என்ற வார்த்தை இருக்குமானால் அல்லது ராபோஜனம், அப்போ 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்திலே 21ஆம் வசனம், இப்படி செய்கிறது கர்த்தருடைய ராபோஜனம் பண்ணுதல் அல்லவே. அந்த இடத்துல ஒருவேளை இப்படி செய்கிறது பகல் போஜனம் பண்ணுதல் அல்லவே என்று இருக்குமானால் நீங்கள் பகலில் செய்யுங்க. ஆனால் இப்படி செய்கிறது கர்த்தருடைய ராபோஜனம் பண்ணுதல் அல்லவே.
சூரியன் மறைந்த பிறகு அதை அனுசரிக்க வேண்டும். பிரியமானவர்களே, பாவ மன்னிப்பு இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் பெற வேண்டும். இதுதான் அப்போஸ்தலருடைய உபதேசம். அது அப்போஸ்தலருடைய உபதேசம் என்றால் அதுதான் கிறிஸ்துவின் உபதேசம். இல்லைங்க, அது தவறுங்க, நாங்கள் இயேசு சொன்னதை செய்வோம். பிரியமானவர்களே, எவ்வளவு அருமையான ஒரு ஞானிகள். ஏன் நாங்கள் இயேசு சொன்னதை, அவர் இயேசு கிறிஸ்து இந்த ராத்திரி வந்து அல்லது ஒவ்வொரு மனிதனையும் அழைத்து, ஊழியரே நீங்க போய் பிதாகுமாரன் பரிசுத்த நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று சொன்னதாக நாங்கள் இயேசு சொன்னதை செய்வோம். எவ்வளவு ஒரு வஞ்சகம்! வாசித்து பாருங்கள். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 19-20 வசனங்களை வாசிக்கிறேன். உங்கள் வேதாகமத்தை திறந்து பாருங்கள். ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுத்து, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். உபதேசம் யார் கையில் கொடுத்தார்கள்? யாரிடத்தில் கொடுத்தார் ஆண்டவர்? அப்போஸ்தலத்தில். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன். அப்படியானால் அவர்கள் புறப்பட்டு போய் பிதாவின் நாமம், குமாரின் நாமம், பரிசுத்தாவின் நாமம் என்னதென்று அறிந்தபடியினாலே அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுத்தார்கள். அவர் கொடுத்த உபதேசத்தை ஜனங்கள் மத்தியிலே போதித்தார்கள். அந்த உபதேசம் தான் உலகம் முழுவதையும் பிரசங்கிக்கும்படி தேவன் அனுப்பினார். ஆனால் இன்றைக்கு நீங்கள் பெறுகிற ஞானஸ்நானம் எங்கே இருக்கிறது? எந்த அப்போஸ்தலன் பிதாகுமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுத்தார்கள்? ஏன் அதை கொடுக்கவில்லை? ஏன்னா பிதாவின் நாமம் என்ன, குமாரன் நாமம் என்ன, இயேசு பரிசுத்தாவின் நாமம் என்ன என்று அறிந்து அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுத்தார்கள். ஏன் அவர்கள் பகல் போஜனம் என்று சொல்லவில்லை? அவர்கள் இரவிலே அதை அனுசரித்தபடினாலே ராபோஜனம் பண்ணுதல் அல்லவே என்று சொன்னார்கள். உங்களுக்கு பிரியமானபடி, உங்களுக்கு நலமாய் தோன்றுகிறபடி நீங்கள் பிடித்து கொள்ளாதீர்கள். எந்த மனிதனும் நியாயத்திற்கு போவதல்ல. எந்த ஸ்தாபன தலைவர்களும் நியாயந்தீர்க்கப்பட போவதில்லை. எந்த சபையும் நியாயந்தீர்க்கப்பட போவதல்ல. சபையை கொண்டு தேவன் நியாயந்தீர்க்கப்பட போவதல்ல. வேதாகமத்தை கொண்டு தான் நியாயந்தீர்க்கப் போகிறார். எந்த காரியங்களாக இருந்தாலும் வேதத்தில் இருக்கிறதா என்று ஆராய்ந்து பாருங்கள். ஏன் இதை மீண்டுமாக உங்கள் மத்தியிலே கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு வரும்படியாக ஏவப்படுகிறேன். வாசிங்கள் மீண்டுமாக வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இல்லையே, நாங்கள் என்ன செய்வோம், எங்கள் பாஸ்டர் சொல்கிறார் அதுதான் நாங்கள் செய்கிறோம். பாஸ்டர் நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லை எங்கள் ஸ்தாபனம் சொல்லுது, நாங்கள் அதை தானே செய்ய முடியும்.
உங்க ஸ்தாபனத்தின் தலைவர்கள் உங்களை நியாயந்தீர்க்க போறது அல்ல, அவர்களை கொண்டு தேவன் நியாயந்தீர்க்க போறது அல்ல, அல்லது உங்க பாஸ்டர் உங்களை நியாயந்தீர்க்க போறது அல்ல. மீண்டுமாய் சொல்லுகிறேன், உங்கள் கைகளில் இருக்கிற இந்த வேதாகமம் தான் நியாயந்தீர்க்க போகிறது. இப்பொழுது வாசித்து பாருங்கள். இதுவரை ஒருவேளை நீங்கள் தவறாக இருப்பீர்களானால் மனம் திரும்புங்கள், பாவ மன்னிப்புக்கு இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் பெறுங்கள். நீங்கள் இரவிலே ராபோஜனத்தை அனுசரிக்கும்படி போதகரிடத்தில் கேளுங்கள், அல்ல போதகர் ஸ்தாபன தலைவரிடத்தில் கேளுங்கள். இல்லை அதை ஒத்துக்க முடியாது என்று சொல்வார்களானால் தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ள வேண்டுமானால் விலகி வாருங்கள். அல்ல நாங்கள் நரகத்துக்கு போவதற்கு ஆயத்தம் என்றால் நீங்கள் தொடர்ந்து செய்கிற காரியங்களை செய்யுங்கள். இந்த செய்தி யாரையும் நிர்பந்தப்படுத்தவில்லை. மாறாக யாவரும் மனம் திரும்ப வேண்டும், நியாய தீர்ப்புக்கு தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் கிருபையாக தேவன் இந்த செய்தியை உங்கள் மத்தியில் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். பாருங்கள், வெளிப்படுத்தும் விசேஷம் 22ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நாய்களும் சூனியக்காரரும் விபச்சாரக்காரரும் கொலை பாதகரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யை விரும்பி, எது இப்போ இந்த நாளிலே கர்த்தர் உங்கள் மத்தியிலே இது பொய் என்று நிரூபித்து விட்டார். நான் இல்லை, நாங்கள் செய்யறதை தான் செய்வோம் அப்படின்னு நீங்கள் விரும்பி செய்வீர்களானால், இங்கே சொல்லுகிறார், பொய்யை விரும்பி அதன்படி செய்கிற யாவரும் புறம்பே இருப்பார்கள். பிரியமானவர்களே, கிருபை ஏறக்குறைய 2000 ஆண்டுகளாக இந்த கிருபையின் ஆண்டவர் தமது பரிசுத்தவான் மூலியமாக உலகம் முழுவதும் கொண்டு வந்தார். அதே வேளையில் இதற்கு எதிரான செய்தி ஏறக்குறைய 1700 வருடங்களுக்கு 1700 வருடங்களாக இதற்கு எதிரான செய்தியானது உலகத்தையே வஞ்சித்து வைத்துக் கொண்டிருக்கிறது. மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள். பாவ மன்னிப்பு என்று இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் இதுவரை பெறவில்லை என்று சொன்னால் பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் இதுவரை பகலிலே போஜனத்தை அனுசரித்து அது ராபோஜனம் என்று சொல்லி வஞ்சிக்கப்பட்டு அல்லது ஏமாந்து கொண்டிருப்பீர்களானால், அல்லது பொய்யை நம்பிக்கொண்டிருப்பீர்களானால் மனம் திரும்புங்கள். உங்கள் வேதாகமத்தை கொண்டு நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். இன்னும் எண்ணற்ற காரியங்கள் இப்படி வேதத்துக்கு எதிரான காரியங்கள் உண்டு. இந்த இரண்டு காரியங்களை முதலாவது ஒரு மனிதன் மனம் திரும்பி மன்னிப்பை பெற்று அவர் மரணத்தை நினைவு கூறுங்கள், அது ஜீவனை பெறுங்கள். மற்றபடி இருக்கிற காரியங்களை எல்லாம் வரும் நாட்களிலே கர்த்தருக்குள்ளாக கர்த்தர் காலங்களை தருவாரானால் அறிந்து நம்மை சுத்திகரித்துக் கொள்ள பிரியமா, இந்த வேளை உங்கள் வேதாகமத்தை ஆராய்ந்து பாருங்கள். வேற எந்த மனிதனையும் ஆராய்ந்து பார்க்காதீர்கள். உங்கள் வேதாகமத்தில் சொல்லப்படுகிற காரியம் இருந்தால் செய்யுங்க. இல்லை, நாங்கள் இதுவரை இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் சரியானது, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், தொடர்ந்து முன்னேறி செல்லுங்கள். நாங்கள் இரவில தான் ராபோஜனத்தை அனுசரிக்கிறோம், கர்த்தருடைய மரணத்தை நினைவு கூறுகிறோம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, தொடர்ந்து முன்னேறி செல்லுங்கள். அப்படி இல்லை, நாங்கள் இதுவரை ஞானஸ்நானம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் பெறலைன்னா இன்றைக்கே பெறும்படி உங்களை ஒப்பு கொடுங்க. இதுவரைக்கும் நாங்கள் பகலை தான் ராபோஜனத்தை பகலை தான் போஜனத்தை புசித்து கொண்டு நாங்கள் திருவிருந்து என்று சொல்லியோ அல்லது ராபோஜனம் என்று சொல்லியோ ஏமாந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொல்வீர்களானால் மனம் திரும்புங்க. இல்லை, எங்கள் சபையில் அதை கொடுக்க மாட்டாங்களே, தேடுங்க. நல்ல பள்ளிக்கூடம் எதுன்னு சொல்லி அது 30 கிலோமீட்டர் இருந்தாலும் அந்த நல்ல பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகளை சேர்ப்பது இல்லையா? நல்ல துணி எந்த கடையில் கிடைக்குதுன்னு தேடி பார்த்து அது எத்தனை கிலோமீட்டர் இருந்தாலும் போகிறது இல்லையா? தேடுங்க. கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற சபையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பாவ மன்னிப்பு கொடுக்குற சபையை தேடுங்க. ஒருவேளை நீங்கள் இருக்கிற சரியான சபை இருக்குமா, அது அப்போ செலுத்தி எல்லாவற்றிலும் கீழ்ப்படிந்திருந்துங்க. ஒருவேளை அப்போ இருக்கிறது, அதுக்கு எதிராக இருக்கிறது என்று சொன்னால் எவனாகிலும் இந்த உபதேசத்தை உங்களிடத்தில் கொண்டு வராவிட்டால் அவனுக்கு வாழ்த்து சொல்லாமல் இருங்கள். ஏனென்றால் அவனுக்கு வாழ்த்து சொல்கிறவன் அவன் துர்க்கிரியலுக்கும் பங்குள்ளவனாக இருக்கிறான். கர்த்தர் இந்த நாளில் கிருபையாய் இந்த நாளில் இந்த செய்தியை கொண்டு வந்திருக்கிறார். உங்கள் ஆத்துமாக்களை ஆராய்ந்து பாருங்கள். உங்கள் ஆத்துமாக்களை இது கிறிஸ்துவனுடைய வார்த்தையினராக்கி ஆராய்ந்து பார்த்து இதில் இருக்குமானால் ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் விட்டுவிடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்த பிதாவே, மகத்தான இந்த நாளிலும் கூட பொய்யர் அனைவரும் என்று எழுதியிருக்கிறீர். பொய்யை விரும்பி அதன்படி செய்கிற அனைவரும் என்று எழுதியிருக்கிறீர். கர்த்தாவே, இந்த கொடிய வஞ்சகத்துக்கு தகப்பனை தப்பித்து கொள்ளும்படி கர்த்தாவே நீர்தாமே தகப்பனே வேதத்துள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் என்று சொல்லி சங்கீதக்காரன் ஜெபித்த ஜெபத்தின்படியே இந்த நாளில கூட கர்த்தாவே நீ கிருபை பாராட்டும். இந்த செய்தியை கேட்கிற அருமை விலையேற பெற்ற ஊழியர்கள் ஆண்டவரே, விலையேற பெற்ற சகோதர சகோதரர்களுக்கு கர்த்தர் இரக்கம் பாராட்டி என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார் என்று சொன்னீரே. கர்த்தாவே கிருபையா இந்த நாளில் அறிந்து கொள்ளும்படி கர்த்தாவே மனப்பிரகாசமுள்ள கண்களை தந்து இருதயங்களை உணர்வுள்ளதாக்கி இன்றே பாவ மன்னிப்பு என்று தங்கள் ஆத்துமாக்களை ஒப்பு கொடுத்து பாவ மன்னிப்பு என்று இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தை தரித்து கொள்ளவும் ஆண்டவரே இந்த நாளில கூட கர்த்தாவே நீர் உண்டு பண்ணின உம்முடைய உடன்படிக்கை உம்முடைய வார்த்தையின்படியே இன்று முதல் கர்த்தாவே இரவிலே அதை அனுசரித்து ஆண்டவரே உம்முடைய மகத்தான வருகைக்கு ஆயத்தமாக்கப்பட எங்கள் தேவன் அனுகிரக வேண்டும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே கேட்ட ஒவ்வொருடைய இருதயங்களில் இருக்கிற அவிசுவாசங்களை நீக்கி போடும். ஆண்டவரே வேதத்தை ஆராய்ந்து பார்க்கும்படி கர்த்தர் தாமே கிருபை பாராட்டும். தொடர்ந்து உண்டாகிற எல்லா துதிகனமும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தை வெகுள வேண்டிக் கொள்கிறோம். ஆமென். Praise the Lord. வேதத்துக்கு திரும்புங்க. கர்த்தருடைய வார்த்தையின்படியே உங்களுக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் அந்த வார்த்தையின்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.